Hello friends, welcome to Books in Tamil. இன்றைக்கி நாம் புக்ஸ் இன் தமிழில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான ஒரு psychology, நியூராலஜி அண்ட் லா இந்த மூணையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சோஷியல் அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளை சுற்றி சமூகத்தில் பலவிதமான குற்றங்கள் நடக்கும் பொழுதும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும் பொழுதும் நம்மளுக்கு அது ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்கும் இல்லையா? ஏன் இப்படி நடக்குது, இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, இந்த குற்றம் ஏன் நடக்குது, ஏன் நம்மளால் ஒரு பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்க முடியல அப்படின்னு ஒரு ஆன்டலாஜிக்கல் ஆன்சைட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விடை தெரியாத கேள்விகள் மனிதர்களுக்கு ஒரு ஆன்சைட்டியை கொடுக்கும். ஸோ அந்த ஆன்சைட்டிஸுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான புத்தகம் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மனிதர்களோட பிஹேவியர் பற்றி நம்ம எல்லாருக்குமே எப்போவுமே கேள்வி இருக்குது. ஏன் இவங்க இப்படி பிஹேவ் பண்ணணும், எதனால் இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, ஏன் இப்படி இன்னொருத்தருக்கு அவங்க பிரச்சனையாக மாறுறாங்க, நான் பாட்டுக்கு என் வழியில் போயிட்டுருக்கேன், எனக்கு வந்து அவங்க ஏன் ஒரு துன்பத்தை கொடுக்க கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பமும் நம்மளுக்கு இருக்கும். ஸோ அந்த குழப்பத்துக்கும் இந்த புத்தகம் விடையாக இருக்கும். அது போக இந்த புத்தகம் யாருக்கெல்லாம் முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, if you are an educator, ஒரு லாயர், ஒரு போலீஸ், ஒரு psychology சைக்கியாட்ரி ஸ்டூடெண்ட், ஒரு பாலிட்டீஷியன், ஒரு பாலிசி மேக்கர், ஒரு ஜென்ரல் பப் பப்ளிக், ஒரு அவேர்னஸ், எனக்கு சொசைட்டி பற்றின ஒரு அவேர்னஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த புத்தகம் வந்து ஒரு முக்கியமான வழிகாட்டியாக இருக்கும். இந்த புத்தகத்தோட பேர் unfair, the new science of criminal injustice. அதாவது நம்ம நீதி கதைகள் அப்படின்னு நிறைய படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம் இல்லையா? இந்த புத்தகத்தில் நிறைய அநீதி கதைகளை ஆத்தர் லிஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த அநீதி கதைகளை படித்து அனலைஸ் பண்ணுறதன் மூலமாக psychology ஆஃப் the society, அதாவது இண்டிவிஜுவல் சைக்காலஜின்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் சோஷியல் சைக்காலஜின்னு ஒன்று இருக்குது. ஒரு இண்டிவிஜுவலாக நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களுடைய psychology என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த புத்தகம் உதவும். ஒரு சொசைட்டியாக நம்ம எல்லாருமே நம்மளோட கூட்டு psychology நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களை எந்த அளவுக்கு இன்ஃப்ளூ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த புத்தகம் உதவும். இந்த புத்தகத்தை எழுதின ஆத்தரோட பேர் ஆடம் பென்ஃபராடோ. இவர் ஒரு அமெரிக்கா பேஸ்ட் லாயர். இந்த புத்தகங்கள் பல அவார்ட்ஸை வாங்கியிருக்கு, நியூயார்க் டைம் பெஸ்ட் செல்லரும் கூட. ஸோ அதுக்காக மட்டும் நான் இந்த புக்கை வந்து ரெக்கமெண்ட் பண்ணல. இது ஒரு நமக்கு நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய பிஹேவியரை, நம்மளோட பிஹேவியரை ஒரு psychological, scientific, neurological and sociological ஆஸ்பெக்ட்ஸோட அந்த லென்சஸ் யூஸ் பண்ணி பார்க்குறதுக்கு நம்மளுக்கு உதவும். அதனால தான் இந்த புத்தகத்தை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த புத்தகத்தில் நிறைய ரியல் லைஃப் ஈவெண்ட்ஸ், ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸ்லேருந்து இப்போ சமீபத்தில் நடந்த ஈவெண்ட்ஸ் வரைக்கும் ஆத்தர் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஈவெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஒரு குட்டி குட்டி கதைகளாக ஒவ்வொரு பார்ட்டில் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட் கதைக்குள்ளே போகலாம். ஸோ முதல் அநீதி கதை, the first event, first historical event இது நடந்தது வந்து ஆயிரத்தி நூற்றி பதினாலாவது வருஷம் நார்தன் ஃப்ரான்ஸில் ஒரு வில்லேஜ் இருக்குது, பியூசி அப்படிங்கிற ஒரு ஸ்மால் வில்லேஜ். அங்கே ரெண்டு விவசாய குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க. அவங்களோட பேர் கிளெமெண்ட் அண்ட் எவ்ரட். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் ஒரு பஞ்சாயத்தில் நிறுத்தி வச்சுருக்காங்க. அந்த ஊரே அங்கே கூடியிருக்கு. அங்கே ஒரு பஞ்சாயத்து நடக்குது. அந்த பஞ்சாயத்தில் அவங்க மேலே என்ன குற்றம் சாட்டியிருக்காங்கன்னு சொன்னால், அவங்க ரெண்டு பேரும் ஹியரட்டிக்ஸ், த கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்லது கடவுளை மனதுக்குள் நிந்திக்கிறவர்கள். கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மனிதர்கள் மனிதர்களுடைய மத நம்பிக்கைகளை புண்படுத்தக்கூடிய சிந்தனை உடையவர்கள் அப்படிங்கிறது முதல் குற்றச்சாட்டு. இன்னொன்று வந்து ஒரு அண்டர் கிரவுண்டில் ஒரு தண்ணிக்கடியில் ஏதோ ஒரு ஒரு கவ் வெப் மாதிரி ஏதோ ஒன்று பில்ட் பண்ணிக்கிட்டு அங்கே அவங்க ஏதோ கடவுளுக்கு எதிரான குற்றங்கள் எல்லாம் செய்கிறாங்க, மற்ற மனிதர்களை எல்லாம் மாற்ற பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அப்புறம் அவங்க மேலே அவங்க ஒரு ஹோமோசெக்ஷுவல்ஸ் அப்படிங்கிறது மூணாவது குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் அவங்க தங்களுடைய மத கடமைகளை சரியாக பண்ணலை, நாலு குற்றச்சாட்டு. இன்னும் சில குற்றச்சாட்டுகள்லாம். ஸோ முக்கியமான குற்றச்சாட்டு என்னென்னா, அவங்க மனதுக்குள்ள கடவுளை நிந்திக்கிறார்கள் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு ரூமர் வந்து அந்த ஊர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஸோ அது உண்மைதானா அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக இப்போ ஊர் மக்கள் எல்லாம் அந்த ஊரினுடைய பஞ்சாயத்து தலைவர் மாதிரியான அந்த பிஷப் அவர் முன்னிலையில் கூடியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லா சமூகங்கள்லையும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி அந்த காலங்களில் நீதி வழங்கும் அந்த அதிகாரம் மத நிறுவனங்களிடத்துல தான் இருந்தது. ஸோ ராஜா இருந்தால் கூட அந்த ராஜாவுக்கு வழிகாட்டியாக இருந்தவர் அந்த பர்டிகுலர் ராஜா பின்பற்றின மதத்தினுடைய தலைவராக தான் இருப்பார். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் நார்தன் பிரான்ஸ்னு இருந்தது. இது உலகம் பூராவும் இருந்த நடைமுறை. ஸோ அந்த நடைமுறையை ஒட்டி அந்த ஊரினுடைய பிஷப் அவர் வந்து இந்த பஞ்சாயத்தை விசாரிக்கிறார்.
ஸோ அந்த நேரத்தில் இவர் மேலே பிராது கொடுத்தவங்க, இந்த பசங்க மேலே பிராது கொடுத்தவங்களே ஆக்சுவலி வரல பஞ்சாயத்துக்கு. ஆனால் அந்த நேரத்தில் இவங்க இந்த பிஷப் விசாரிக்கும் பொழுது பார்த்தா இவரோட நெய்பர்ஸ், இந்த பசங்களோட நெய்பர்ஸ் எல்லாமே இவங்களை பிட்ரே பண்ணிடுறாங்க. ஸோ பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கூட ஆமாம்மா இந்த பசங்க அப்படிதான், என்னை கூட அவங்க வந்து நீ வந்து ரிலீஜியஸ் டியூட்டிலாம் பண்ணாத, நீ கடவுளை நம்பாத அப்படின்லாம் என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது? இந்த பசங்க வந்து வெளிப்படையாக எந்த ஒரு ஒரு இயக்கமோ ஒரு விஷயமோ எதுவுமே பண்ணல. இவங்க மேலே இருக்கிற குற்றச்சாட்டை இவங்க மனசுக்குள்ள கடவுளை நம்பலை அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ ஒருத்தர் மனசுக்குள்ளே வந்து கடவுளை நம்புறாரா இல்லையா, மனசுக்குள்ளே என்ன மாதிரி நல்ல சிந்தனைகள் வச்சிருக்காரா தீய சிந்தனைகள் வச்சிருக்கிறாராலாம் நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ அதுக்கான முதல் வழியாக பிஷப் வந்து அவங்கள வந்து ஒரு என்கொயரி பண்ணுறாரு. என்கொயரி பண்ணி ரிலீஜியஸ் புக்ஸ் பத் புக்ஸில் இருந்து அவரை கேள்வி அவங்கள கேள்வியெல்லாம் கேட்குறாரு. ஸோ இந்த ரிலீஜியஸ் பாடங்கள்லாம் நடத்தப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த அவங்களுக்கு ரிலீஜியஸ் விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கா, கடவுள் எங்கே பிறந்தாரு, என்ன பண்ணார், எப்படி இருக்கார், அவர் என்னெல்லாம் பண்ணுவார், அவருக்கு என்னெல்லாம் சக்தி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பசங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கெலாம் இந்த பசங்க சரியாகவே பதில் சொல்லிடுறதா அவங்க சொல்கிறாங்க. ஸோ கரெக்டாக தான் பதில் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ரிலீஜியஸ் நாலேஜ் இருக்குது. ஆனால் அதை மட்டும் வச்சுட்டு அவங்க கடவுள் நம்பிக்கை மனசுக்குள்ளே இருக்கா இல்லையான்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது எப்படி அதை நம்ம நிரூபிக்கிறது? இந்த குற்றம் மட்டும் இல்லை, வேற பல குற்றங்களுக்கும் கூட அந்த காலத்தில் வந்து ஒரு ஒரு டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்கோ, ஒரு கேமராவோ, ஒரு பேசிக் பிளட் டெஸ்டிங்கோ, சிசி கேமராஸோ, எந்த விதமான ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸையும் ஒரு குற்றத்துக்கு எதிராக கொடுக்க முடியாத பொழுது என்ன மாதிரியான விசாரணை முறை இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே நார்தன் பிரான்ஸில் இருந்த ஒரு விசாரணை முறை வந்து ஒரு பெரிய தண்ணி தொட்டிக்குள்ளே அந்த யார் மேலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கோ அவங்கள தூக்கி போட்டுருவாங்க. அதாவது அவங்களுடைய உடைகளை எல்லாம் களைந்துட்டு அவங்கள தண்ணி தொட்டிக்குள்ளே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ ஒருத்தருக்கு உண்மையிலேயே கடவுள் நம்பிக்கை இருக்குது, மனசுக்குள்ளே அவங்க கடவுளை நம்பக்கூடியவர்கள், மனசுக்குள்ளே அவங்களுக்கு நல்லெண்ணம் இருக்குது, மனசுக்குள்ள அவங்களுக்கு தான் அந்த குற்றத்தில் ஈடுபடலை அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது, அவங்க உண்மையிலேயே எந்த தப்பும் பண்ணாதவங்க அப்படின்னா தண்ணி வந்து அவங்கள ஏற்றுக்குமா, அதாவது அவங்க தண்ணியில் முழுகிடுவாங்க. ஒருவேளை அவங்களுக்கு உண்மையிலேயே கடவுள் நம்பிக்கை இல்லை, அல்லது எந்த குற்றத்துக்காக விசாரணை நடக்கிறதோ அந்த குற்றத்தை அவங்க தான் பண்ணியிருக்காங்க, அவங்க தான் திருடியிருக்காங்க, அவங்க தான் கொலை பண்ணியிருக்காங்க, அவங்க தான் வந்து இந்த பாலியல் வன்முறையில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா தண்ணி வந்து அவங்கள ஏற்றுக்காதான், அவங்க வந்து ஃப்ளோட் பண்ணிடுவாங்களாம்.
ஸோ அந்த காலத்தில் இருந்த நடைமுறை இதுதான். அவங்கள உடையெல்லாம் களைந்துட்டு தண்ணிக்குள்ளே தூக்கி போடுறது. ஏன் உடையெல்லாம் களையணும்னா, உடம் உடைக்குள்ளே ஏதாவது அவங்க வெயிட்டான பொருளை பதுக்கி வச்சுருந்து, ஏதாவது ஒரு கல்லை கில்லை வச்சுருந்து அதனால அவங்க முழுகிடக்கூடாது இல்லையா? ஸோ அவங்க உடையெல்லாம் களைஞ்சு தண்ணிக்குள்ளே தூக்கி போடுறது. தண்ணி அவங்கள ஏற்றுக்கிச்சு, இவங்க தண்ணிக்குள்ளே முழுகிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க குற்றமற்றவர்கள். தண்ணி அவங்கள ஏற்றுக்கல அப்படின்னு சொன்னால் இவங்க தான் அந்த குற்றத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு டிவைன் பவர் வேலை செய்யறதாக அந்த கால மக்கள் நம்பினார்கள். ஸோ இது என்ன இப்படி ஒரு விசாரணையா, தண்ணிக்கு எப்படியா தெரியும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற மக்கள்லாம் எந்த கேள்வியும் கேட்கல. ஏன்னா அவங்க முழுமையாக அதை நம்பினாங்க. ஒரு டிவைன் ஆக்ஷன் அங்கே இருக்குது, தண்ணி தான் வந்து எந்த குற்றம் நடந்ததா இல்லையா அப்படின்னு நிர்ணயிக்கக்கூடிய அந்த பவரை உடையது அப்படின்னு நம்பினாங்க. இது அவங்களுடைய மத புத்தகங்கள்லையும் சட்ட புத்தகங்கள்லையும் எழுதப்பட்டிருந்த ஒரு விசாரணை முறை. அந்த நைன்டீன் செஞ்சுரி தியாலஜியனோட புக்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அவங்க இதை தான் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிற ஒரு வாதம் என்னன்னு சொன்னால், மனுஷன் பொய் சொல்லுவான், சாட்சி பொய் சொல்லுவான், ஜ ஜட்ஜு கூட வந்து ஒரு சைடு எடுத்துடுவார், ஜட்ஜையும் நம்ப முடியாது, வக்கீலையும் நம்ப முடியாது, போலீஸையும் நம்ப முடியாது, விட்னஸையும் நம்ப முடியாது. ஸோ யாரை தான் நம்புறதுன்னா அப்போ நம்ம டிவைன் பவரை தான் நம்பணும். கடவுள் தான் இந்த இடத்துல ஒரு ஆக்ஷன் பண்ணி உண்மை எது பொய் எது நிரூபிப்பார். எது மூலமாக நிரூபிப்பார்? இந்த தண்ணி தொட்டியின் மூலமாக நிரூபிப்பார் அப்படின்னு சொல்லி இந்த சட்ட புத்தகங்களில் எழுதப்பட்டிருந்த ஒரு ஆர்கனைஸ்டு பாலிட்டிக்ஸ், ஆர்கனைஸ்டு ஹைரார்கியல் சொசைட்டினுடைய ஒரு பொலிட்டிக்கல் சொசைட்டி ஆல்ரெடி அங்கே பில்ட் ஆகி இருந்தது. அந்த சொசைட்டி எழுதி வச்சிருந்த அந்த காலத்தினுடைய ஒரு நாகரீகம் அடைந்த சமூகம் எழுதி வச்சிருந்த ஒரு சட்ட நடைமுறை. இந்த நடைமுறையின்படி கிளெமெண்ட்டையும் எவரண்ட்டையும் தூக்கி தண்ணிக்குள்ளே போடுறாங்க. ஸோ கிளெமெண்ட்டை முதல்ல போடுறாங்க. அவன் வந்து he floated like a stick அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க. அவன் வந்து முழுகலை, அவன் ஃப்ளோட் பண்ணுறான். அதனால் அவன் வந்து கண்டிப்பாக தப்பு பண்ணவன், அவன் உண்மையிலே மனசுக்குள்ள கடவுளை நிந்தித்திருக்கிறான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து அவனை வெளியில் எடுத்து அவனுக்கு ஒரு மரண தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ அப்படி இல்லாமல் தண்ணிக்குள்ளே முழுகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு அளவுக்கு முழுகின அப்புறம் அதுக்கெல்லாம் ஒரு ஸ்கேல்லாம் வச்சுருக்காங்க, தலை தெரியக்கூடாது, முடி தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நீ முழுசாக தண்ணிக்குள்ளே முழுகினதுக்கு அப்புறம் ஓகே நீ வந்து தப்பு பண்ணாதவன்னு கடவுள் ஒத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்கள வெளியில் எடுத்துருவாங்க. ஸோ சில சமயங்கள்ல அந்த மாதிரி முழுகினவங்க இறந்தும் போயிடலாம். சில சமயம் அவங்களுக்கு ஒரு மூளை பாதிப்பும் ஏற்பட்டுடலாம், ஏன்னா ஆக்சிஜன் இல்லாமல் இருக்கிறதுனால. அது அவங்களோட வயசை பொறுத்தது. இப்போ உங்களுக்கு இங்கே கேள்வி ஒன்று வரும், என்னங்க இது, தண்ணிக்குள்ளே வந்து ஃப்ளோட் ஆகுறதுன்னு சொன்னால் நீச்சல் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். நீச்சல் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் உங்களால் தண்ணிக்குள்ளே முழுக முடியாது. தண்ணிக்குள்ளே முழுகிறது எப்படிங்கிறத நீங்கள் அப்புறம் தனியாக ஒரு கிளாஸில் கற்றுக்கணும். அது கற்றுக்கலன்னா உங்களால் தண்ணிக்குள்ளே முழுக முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ நீச்சல் கற்றுக்கிட்டவங்க, கொஞ்சம் ஒரு ஃபேட் பாடி இருக்கிறவங்க, விமன், இவங்கெல்லாம் they are more likely to float. அப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு நேச்சுரல் டிஸ்அட்வான்டேஜ் இல்லையா அப்படின்னு கேட்டால் எஸ். ஆனால் அன்னைக்கு இருந்த சொசைட்டியில் அவங்கக்கிட்ட ஏதோ ஒன்றுத்த பண்ணி மக்கள்கிட்ட மக்கள் மனதில் குற்றம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்தி அந்த ஆர்கனைஸ்டு சொசைட்டியில் ஒரு ஆர்டரை கொண்டு வர்றதுக்கு அவங்கக்கிட்ட இருந்த ஒரு முறை இதுதான். ஸோ இந்த மாதிரி முறைகளை யூஸ் பண்ணி தான் அந்த காலத்தில் நீதி வழங்கிட்டு இருந்தாங்க. சரிங்க, இருக்கட்டும், இது எங்கேயோ ஃப்ரான்ஸில் நடந்திருக்கும், ஃப்ரான்ஸில் இருந்தவங்களுக்கெல்லாம் அறிவே இல்லை அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஆனால் உண்மை அப்படி இல்லை. உலகம் பூராவுமே இந்த மாதிரியான நீதி பரிபாலன முறைகள் தான் இருந்தது. உலகம் பூராவும் இருக்கிற அந்த எத்னோகிராஃபிக் ஸ்டடீஸ், அந்த புக்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து பார்க்குறோம், அந்த தியாலஜியன்ஸ் எழுதுனதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரியான ஒரு நீதி பரி மனிதர்கள்கிட்ட இந்த மாதிரியான நீதி பரிபாலன முறைகள் தான் இருந்தது. நீ உண்மையிலேயே தப்பு பண்ணாதவளா, உண்மையிலேயே உன் கணவருக்கு தோ துரோகம் இழைக்காதவளா, நீ உண்மையிலேயே பக்திமானா, நீ வந்து கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவனா அப்படிங்கிறத எப்படி நிரூபிக்கிறது? இந்தியாவில் தீ குளிச்சு காட்டணும். ஸோ தீ குளிச்சுட்டு வெளில வந்தால் அவங்க வந்து பக்திமான். ஒருவேளை தீ குளிச்சு இறந்து போயிட்டா அப்போ அவங்க அப்படியே மோட்சத்துக்கு போயிட்டாங்க, அப்போ அப்பையும் அவங்க பக்திமான். ஸோ எப்படியா இருந்தாலும் உங்கள் மேலே ஒரு சந்தேகம்னு ஒன்று வந்துச்சுன்னா நீங்கள் வந்து தீ குளிச்சு காட்டணும். ஸோ சந்தேகமே வராத மாதிரியாக நடந்துக்குங்க, உங்கள் வாழ்க்கையை வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு பயத்தை ஏற்படுத்துறதன் மூலமாக அந்த காலத்தில் சொசைட்டியில் ஒரு ஆர்டரை கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து உலகம் பூராவும் இருந்தது. ஆஸ் I said, ஆப்பிரிக்காவில் எங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்தாங்களோ அங்கெல்லாம் இந்த மாதிரியான விசித்திரமான அல்லது ஒரு எவிடன்ஸ் பேஸ் இல்லாத நீதி பரிபாலன முறைகள் இருந்தது. ஸோ இப்போ கூட சமீபத்தில் நான் இன்னொரு புக்கில் படித்தேன், ஆப்பிரிக்காவில் நைன்டீன் நைன்டிஸில் நடந்த ஒரு விஷயம் இது. ஒரு ஆள் வந்து மின்னல் தாக்கி செத்து போயிட்டான். ஸோ மின்னல் தாக்கி செத்து போனோடனே போலீஸ் வந்து அவனோட எதிர்த்த வீட்டுக்காரனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்காகன்னு கேட்டால், நீ தான் அவனை கர்ஸ் பண்ணிட்ட, நீ அவன் மேலே ஏதோ பிளாக் மேஜிக் வச்சுட்ட, அதனால தான் அவன் மேலே வந்து மின்னல் விழுந்தது அப்படின்னு சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்ன் அ கிரைம் அப்படிங்கிற ஒரு புக்கில் அந்த ஆத்தர் எழுதியிருக்காரு. அந்த புக்கை பற்றி நான் உங்களுக்கு இன்னொரு நாள் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான நடைமுறைகள் உலகம் பூராவும் இருந்திருக்கு அப்படிங்கிற எக்ஸாம்பிளுக்காக இதை சொல்ல வரேன். ஸோ அகைன் நான் சொன்ன மாதிரி இவங்க ஒரு ஒரு ஸ்ட்ரக்சரே இல்லாத வாழ்ந்த ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் கிடையாது. இவங்க ஆல்ரெடி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ண அந்த காலத்துக்கு ஒரு நாகரீகம் அடைந்த ஒரு சமூகம். அந்த சமூகத்தில் இந்த மாதிரியான பல முறைகள் இருந்தது. இது தவிரவும் நிறைய முறைகள் இருந்திருக்கு. நீங்கள் பொய் சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு காமிக்கிறதுக்காக இரும்பு ராடை நீங்கள் வந்து கையால் பிடிக்கணும் அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து ஒரு பெரிய கொதிக்கிற தண்ணி, ஒரு பாத்திரத்தில் கொதிக்கிற தண்ணி வச்சு அதுக்குள்ளே ஒரு ஒரு மோதிரத்தையோ ஏதோ ஒரு பொருளை போட்டுருவாங்க. நீங்கள் வந்து அந்த கொதிக்கிற தண்ணிக்குள்ளே கை விட்டு எடுக்கணும். உங்கள் கை வந்து புண்ணாகாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பொய் சொல்லலை, நீங்கள் தப்பு பண்ணலைன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான முறைகளை வச்சுருந்தாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இந்த மாதிரிலாம் எப்படிங்க வைக்க முடியும்? அயன் ராடை யார் தொட்டாலும் கை புண்ணாயிடும். கொதிக்கிற தண்ணிக்குள்ளே விட்டு நீங்கள் ஒரு பெரிய அண்டாக்குள்ளே கையை விட்டு எடுத்தீங்கன்னா கை கொஞ்சம் வந்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி பார்த்தா இப்போ நூறு பேர் மேலே குற்றம் சாட்டப்பட்டுனா நூறு பேர் கையும் வெந்து போயிடுமே. அப்போ எப்படி அதை வச்சு எப்படி முடிவுக்கு வர முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அதில் என்னன்னா, நம்மளுக்கு பல விஷயங்கள் was controlled by the bishop அல்லது அந்த பஞ்சாயத்து தலைவர். அந்த வாட்டரோட டெம்பரேச்சர் என்ன, கை வெந்து போயிருக்கா வெந்து போகலையா, எவ்வளவு தூரம் புண்ணாயிருக்குங்கிறத எதை வச்சு முடிவு பண்ணுறாங்க, அந்த அயன் ராட் எவ்வளவு சூடாக இருந்தது, அதை அவனை எந்த இடத்துல பிடிக்க சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் is controlled by the the judge, அந்த காலத்தோடைய ஜட்ஜ். ஸோ அந்த எந்த இடத்துல பிடிக்கிறீங்க அந்த அயன் ராடுங்கிறத வச்சு உங்களுக்கு கையில் எவ்வளோ நேரம் பிடிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தானே அதில் வந்து எவ்வளோ பெரிய புண்ணு வரும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இவனுக்கு சின்ன பொண்ணு தான் வந்திருக்கு, இவன் அப்படி ஒன்றும் பெரிய தப்பு பண்ணலன்னு அவரே முடிவு பண்ணி அமுச்சு விட்றாரு. இவனுக்கு பயங்கரமாக வெந்து போயிருக்கு, அதனால் இவனுக்கு அப்போ everything was actually controlled by the judge. So தண்ணியில் தூக்கி போட்டாலும் அப்படி தான், நீச்சல் தெரியாதவன் எவனாக இருந்தாலும் முழுக தான் செய்வான். ஸோ நீச்சல் கற்றுக்காமல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் எந்த குற்றம் பண்ணாலும் உங்களை தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டால் நீங்கள் முழுகிடுவீங்க. ஸோ நீங்கள் வந்து குற்றமற்றவர். ஸோ அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இன்பில்ட் அட்வான்டேஜ் உங்களுக்கு நீச்சல் தெரியாமல் இருந்ததுன்னா. ஸோ இந்த மாதிரியான நீதி பரிபாலன முறைகளை தான் அவங்க வச்சுருந்தாங்க. இப்போ இதை கேட்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன தோணுன்னா, சரி அந்த காலத்தில் அவங்களுக்கு ஒரு அறிவே இல்லாமல் இருந்திருக்கலாம், அவங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லை, அவங்களுக்கு இது பற்றி வேறு வழியும் இல்லை, அதனால் அவங்க அதை பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போல்லாம் நாம் அப்படி இல்லை, இப்போ நாம் நாகரீகம் அடைந்த சு சமூகமாக மாறிட்டோம். இப்போ நாம் இருக்கிற சமூகத்தில் அநீதிகள்லாம் இப்படிலாம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு நமக்கு தோணலாம். ஸோ அடுத்தடுத்த பார்ட்டில் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த அநீதி கதைகளை சொல்லும் பொழுது மனிதர்களுடைய மனம் எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறத பற்றின ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இதை எதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும்?
அப்படின்னு சொன்னால், ஒரு சமூகத்தில் குற்றம் நடக்கும் பொழுது அந்த குற்றத்தினுடைய ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை நாம் களைய முடியும். எந்த ஒரு பிரச்சனைக்குமே அந்த பிரச்சனையோட ரூட் காஸ் தெரிஞ்சுக்காம அந்த பிரச்சனையை நாம் களைய முடியாது. ஸோ அந்த ரூட் காஸை தெரிஞ்சுக்கிற ஒரு முயற்சி தான் இந்த புத்தகம்.